இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கோவிலுக்கு வந்த சினிமா நடிகை தீர்த்தம் கொடுத்து வன்கொடுமை. அம்மன் கோவில் அர்ச்சகருக்கு ரிலீஸ். ஜாமீனில் ட்விஸ்ட் வைத்த நீதிபதி. கடும் ஏமாற்றத்தில் நடிகை தரப்பு. கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் சினிமா கனவில் சென்னைக்கு வந்துள்ளார். பின்னர் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் தொகுப்பாளராக வேலை பார்த்து வந்துள்ளார். அதே போல சில திரைப்படங்களிலும் சின்ன சின்ன வேடங்களில் நடித்து வந்துள்ளார். அப்பெண்ணுக்கு கடவுள் பக்தி அதிகம் என்பதால் பாரிமுனையில் உள்ள காளிகம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். அப்பொழுது காளிகம்பாள் கோவில் குருக்களாக இருந்த கார்த்திக் முனுசாமி என்பவர் அந்த பெண்ணுக்கு அறிமுகமாகியுள்ளார். பிறகு இருவரும் அடிக்கடி பேசி பழகியுள்ளனர். கார்த்திக் பென்ஸ் கார் ஒன்று வைத்திருந்த நிலையில் அந்த காரில் அவரை ஏற்றிக்கொண்டு வீட்டில் விடுவதாக அழைத்துச் சென்றுள்ளார். பின்னர் வீட்டுக்கு சென்று அந்த பெண்ணிடம் தீர்த்தம் என எதையோ குடிக்க கொடுக்க அவரும் குடித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் மயக்கமடைந்த நிலையில் அப்பெண்ணை அர்ச்சகர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. தான் பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்டதை அறிந்து அப்பெண் அர்ச்சகரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் பயந்த அவர் அப்பெண்ணை திருமணம் செய்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கார்த்திக்கின் செல்போனை அந்த பெண் ஆய்வு செய்தபோது பல பெண்களின் ஆபாச புகைப்படங்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனார். தன்னுடைய படங்களையும் அர்ச்சகர் கார்த்திக் பல நண்பர்களுடன் பகிர்ந்துள்ளது மேலும் அந்த பெண்ணுக்கு அதிர்ச்சி கொடுத்தது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் உடனடியாக காவல்துறையில் புகார் கொடுத்திருந்தார். இது குறித்து விருகம்பாக்கம் காவல்துறையினர் அர்ச்சகர் கார்த்திக் மீது 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். பாதிக்கப்பட்ட பெண்ணிடமும் இது தொடர்பாக விசாரணை நடைபெற்றது. இதையடுத்து விருகம்பாக்கம் மகளிர் போலீசார் கார்த்திக் முனுசாமியை கொடைக்கானலில் வைத்து கடந்த மே மாதம் 28ஆம் தேதி கைது செய்தனர். இந்த நிலையில் ஜாமீன் கோரி கார்த்திக் முனுசாமி சார்பில் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தனக்கும் புகார் அளித்த பெண்ணுக்கும் இடையே சமரசம் ஏற்பட்டுவிட்டதால் தனக்கு ஜாமீன் வழங்க ஆட்சேபம் தெரிவிக்கப் போவதில்லை என புகார் அளித்த பெண் சார்பில் உறுதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் மனுவில் கூறப்பட்டிருந்தது. மேலும் இது தொடர்பாக அந்த பெண் சார்பில் நீதிமன்றத்தில் மெமோ தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த மனு நீதிபதி எஸ் அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது புகார் அளித்த பெண் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இருவருக்கும் இடையே சமாதானம் ஆகிவிட்டதாக கார்த்திக் முனுசாமி கூறியது தவறு என தெரிவிக்கப்பட்டது. மேலும் கார்த்திக் முனுசாமிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது எனவும் புகார் அளித்த பெண் சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கார்த்திக் முனுசாமிக்கு ஜாமீன் வழங்க மறுத்த நீதிபதி அல்லி அவரது ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இதனிடையே கார்த்திக் முனுசாமி தனக்கு ஜாமீன் வேண்டி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பான மனு செவ்வாய்க்கிழமையான இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது காளிகம்பாள் கோவில் அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியும் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு வாரம் கார்த்திக் முனுசாமி கையெழுத்திட வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. பாலியல் வழக்கில் சிக்கிய கார்த்திக் முனுசாமிக்கு ஜாமீன் வழங்க பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் காவல்துறை தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்திருந்த போதிலும் ஜாமீன் வழங்கியது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.